அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்கிற ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் பி விவேக், படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க சென்னையில். மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 29/10/1996. நேரம் 2 PM. கிழமை செவ்வாய். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து தமயந்தி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மாச்சாடி குல வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து 4 ஏக்கர் தோட்டம் இருக்குது. சொந்த வீடு இருக்குது. பிளாட் 2 இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்து நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கிஷோர், படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. டிசிஎஸில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 21/7/1998. நேரம் 7:11 AM. கிழமை செவ்வாய். ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருக சீசிரம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுந்தரராசு, அம்மா பேர் வந்து விமலா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மூலக்குல வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து 5 ஏக்கர் நிலம் இருக்குது. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. வாடகை ஒரு 20,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடிச்ச வேலையில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே விமலன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. அசென்ச்சரில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில். மாத வருமானம் 1,20,000. பிறந்த தேதி 19/6/1993. நேரம் 4:15 AM. கிழமை சனி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கருணாநிதி, அம்மா பேர் வந்து தமிழரசி. இவங்க வேட்டுக்கோண்டரில் சாந்தப்பட வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கருன்னு சொல்லிக்கிறாங்க. சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சுரேஷ்குமார், படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. ஐடியில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 19/3/1990. நேரம் 12:12 PM. கிழமை திங்கள். ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து கருப்புசாமி, அம்மா பேர் வந்து தனலட்சுமி. இவங்க வேட்டு கவுண்டரில் உசுரக்குல வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு 2 இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடியில் ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடிச்சா நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஜே அருள்குமார் என்கிற அரவிந்த். படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காங்க. கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 1-11-1993, நேரம் 8:13 PM, கிழமை திங்கள், ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ஜெயபாலன், அம்மா பேர் வந்து மல்லிகா. இவங்க வேட்டுக்கவுண்டரில் பூவானி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அந்தியூர், சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி அதியமான். படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. இப்போ ஆர்ஆர்பியில் சூப்பர்வைசராக சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. மாத வருமானம் வந்து 45,000. பிறந்த தேதி 18-5-1996, நேரம் 1:01 AM, கிழமை வெள்ளி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து குருசாமி, அம்மா பேர் வந்து வீரம்மாள். இவங்க வேட்டுக்கவுண்டரில் மணி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அந்தியூர், சொத்துவரம் வந்து 4 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் யுவராஜன். படிப்பு பிஇ சிஎஸ் முடிச்சிருக்காங்க. ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 22-7-1991, நேரம் 5:26 PM, கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ராமசாமி, அம்மா பேர் வந்து சரஸ்வதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் தழும்பு வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புஞ்சை புளியம்பட்டி, சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் பரத். படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. மேக்ஸ்வெல்ல கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 16-5-1998, நேரம் 12:27 PM, கிழமை சனி, ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சக்திவேல், அம்மா பேர் வந்து இந்திராணி. இவங்க வேட்டு கவுண்டரில் தழும்பு வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மேற்குப்பாளையம், சொத்துவரம் வந்து 3 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இ சந்தோஷ். படிப்பு டிப்ளமோ இசிஇ முடிச்சிருக்காங்க. டெக்ஸ்டைலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 26-6-2000, நேரம் 5:26 AM, கிழமை திங்கள், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து ஈஸ்வரன், அம்மா பேர் வந்து கற்பகம். இவங்க வேட்டுக்கொண்டரில் வெள்ளை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நம்பியூர், சொத்துவரம் வந்து 6 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு 2 இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் we Gokulraj, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 9/11/1997, நேரம் 10:48 PM, கிழமை ஞாயிறு, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து விஜயகுமார், அம்மா பேர் வந்து ராதாமணி. இவங்க வேட்டு கவுண்டரில் இலங்கை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பண்ணாரி. சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. 2 வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படித்த, நல்ல வேலையில் இருக்கிற, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.